ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபத்தெட்டு பதினாறு. உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்தாய் என்பதே. இதை குறித்து சற்று தியானிப்போம். ஆதியாகமம் எட்டு இருபத்தி ஒன்றின் படி மனிதனுடைய நினைவுகள் சிறு வயது தொடங்கி பொல்லாததாக இருக்கிறது என்று கர்த்தர் கூறுகிறார். மனிதனுடைய பொல்லாத நினைவுகள் ஏராளமாக இருக்கிறது. அதில் குறிப்பாக இன்னும் மிகுதியாக வேண்டும் என்கிற மனநிலையும் அடங்கும். இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்கிறவர்கள் திருப்தியடையாத மனநிலை உள்ளவர்கள். இப்படிப்பட்டவர்கள் எப்படியாவது இன்னும் சேர்க்க வேண்டும் என்ற மனநிலையால் போட்டிகளும் பொறாமைகளும் சூழ்ச்சிகளும் வஞ்சகங்களும் அநியாயங்களும் வெறுப்புகளும் பகைகளும் விரோதங்களும் வைராக்கியங்களும் கொலைகளும் ஆகிய பாவங்களுக்கு அடிப்படை காரணமாக இருந்து விடுகிறது. இதையே பரிசுத்த வேதாகமம் பிரசங்கி ஐந்து பத்தில் பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வ பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை என்று கூறுகிறது. இப்படிப்பட்ட மனிதர்கள் ஏன் திருப்தி ஆகிறதில்லை என்று சிந்தித்தால் இவர்களின் எதிரியாக இவர்கள் மனமே இருக்கிறது. எப்படி என்றால் இவர்கள் தங்கள் மனதை கட்டுப்படுத்த தெரியாமல் தடுமாறுவார்கள். பாவம் செய்கிற இப்படிப்பட்ட ஒவ்வொருவரும் தங்கள் மனதை கட்டுப்படுத்தாமல் அவர்கள் செய்கிற பாவங்களுக்கு அவர்களாகவே தங்களுக்கு ஒரு நியாயத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். என்னுடைய தொழிலுக்கு இந்த தவறை செய்யாமல் இருக்கவே முடியாது என்று சொல்கிறவர்கள் தங்கள் இருதயத்தில் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்வார்கள். இவர்கள் ஒருவேளை தங்கள் தொழிலில் ஜெயிக்கலாம், ஆனால் கர்த்தருடைய பார்வையிலோ பாவிகளாகவே காணப்படுவார்கள் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. ஆனால் கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களின் மனநிலையோ கர்த்தரையே நம்பியிருக்கிறபடியால் அவரே அவர்களை எல்லாவற்றிலும் திருப்தியாக்கி நடத்துவார். ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்றில் கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று கூறுகிறது. ஆமேன், அல்லேலூயா.